எடுத்து பாடி இருக்கிறாங்க. உங்களுக்கு தானே வாங்கியிருக்கு, உங்க வீடு தான் வாங்கினேன் எல்லாருக்கும் சின்ன. சீ மாமே அதை கடிச்சி. மக்கா வணக்கம் வணக்கம். இன்னைக்கு சக்கை கட்டலாம், ஒரிஜினல் சக்கை. ஹாய்மா வணக்கம் வணக்கம் வணக்கம். வில்லேஜ் வணக்கம் வணக்கம். செல்வம் ப்ரோ ஹாய் ப்ரோ வணக்கம் வணக்கம் ப்ரோ. பார்த்தீங்களா இன்னைக்கு ஒரிஜினல் சக்கை. இன்னைக்கு சக்கை அங்கத்தீத்தி வெத்தலைய அடிச்சு. நான் இன்னைக்கு வந்து நம்ம வரிக்க சக்கை தான் வந்தேன். அண்ணா மாங்காய் சாப்பிட, மாங்காய் பறிச்சு சாப்பிட முடியாது அண்ணா. பறிச்சு வச்சுக்கிறத என்ன சாப்பிடு என்ன கேட்டீங்களா? பறிச்சு வச்சுக்கிறத என்ன சாப்பிடலாம் என்ன? ஆ சரிக்கா. ஆ ஆ ஒன்றும் இல்லை. உங்கள் அப்பா யாத்தான். ஆ வா, ஒன்றும் இல்லை. வா இருக்கா, வா, ஒன்றும் இல்லை, வா.
இதுக்காண்டி இதெல்லாம் எடுத்துட்டு வந்தீங்களா?
ஆமாம் மூத்த கட்ட மூத்த கட்டு. ஒன்றும் இல்லை. நான் போச்சு எங்கள் அண்ணன் பிள்ளைய பார்த்தீங்களா? ஆ ஓடி ஓடி அண்ணன் யார் அது? எங்கள் அண்ணன் குழந்தைய, எங்கள் அண்ணனுங்க பிள்ளை. ரெண்டா ரெண்டாம் நிற்குது, ஒன்று என்ன நிற்குது? காட்டு காட்டு கிட்ட காட்டு.
சிஸ்டர் வாங்க, எப்படி? வணக்கம் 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 தான் மாப்பிள்ள, கன்னியாகுமரியிலேருந்து வணக்கம் வணக்கம். நேம் என்னன்னு சொல்லு, உன் நேம் சொல்லு. கிட்ட
My name is Rufani.
உன் name? My name உன் name?
My name is Rufani.
My name is Rijani.
Rijani. எங்கள் மூத்த பிள்ளைக்கு பேர் ரிஜானி. வாங்க வாங்க நண்பா, வணக்கம் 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 வணக்கம். தேவி அக்கா வணக்கங்க்கா, வணக்கம். ஹீரோ வணக்கம், வணக்கம் வணக்கம் வணக்கம்டா மாப்பிள்ள, வணக்கம்டா மாப்பிள்ள. சிமிஸ்டர் வாங்க, சூப்பர் நேம் பாப்பா. Thank you thank you. என்ன thank you சொல்லிட்டு போ, சூப்பர் நேம் சொல்லிருக்காங்க. ம்
Thank you.
Thank you.
அக்கா வாங்க, வணக்கம். Super super. ஒரே காத்து கேட்டலாம் மக்களே, அதே சக்கை தான் கேட்டலா. நான் நிறைய சக்கை எல்லாம் எல்லாத்தையும் வெட்டிட்டேன், வெட்டி இறக்கியாச்சு. நான் வந்து வெட்டி இறக்கி நான் குடுக்க வச்சாச்சு எல்லாம். வாங்க மக்களே, ரொம்ப இருக்கு மக்கள். வணக்கம் மாப்பிள்ள, கன்னியாகுமரி மக்களே. நீங்கள் லைக் போடி வந்தால் ஃப்ரீ தான் மக்களே, யாருக்கும் பைசா போகாது, ஓகேவா? உங்களுக்கு கையில் நல்ல ரத்த ஓட்டம் வரும். அதனால லைக் போட்டால் தான் உங்களுக்கு கையில எல்லாம் நல்ல ரத்த ஓட்டம். எப்பவும் நல்ல கை ஸ்டடி வேண்டாம், உங்களுக்கு ரத்த ஓட்டம் வரணும். ரத்த ஓட்டம் எப்படி வரணும்னா நம்ம லைக் போடணும், அப்போ தான் ரத்த ஓட்டம் வரும். என்ன வணக்கம்டா, வாங்க வாங்க.
ஆமா ஆமா.
செம்ம செம்ம காற்று கேட்டலா, சும்மா பேசிட்டு இருக்காங்க.
அப்படிதான்
ஆ நல்ல நேரம் சொல்லும் ப்ரோ. வணக்கம் ப்ரோ, ஜாலி தான். ஆமாம், ஒரே ஜாலி தான். திருப்பூர் ஹீரோ என்ன பண் என்ன பண்ணுறாங்க என்ன பார்த்தீங்களா? நான் சாப்பிட்டுருக்கேன் இந்த ஜாக் ஃப்ரூட். நானும் சக்கை சாப்பிட்டேன், கன்னியாகுமரி பையன். ஓ அப்படியா? ஓ சூப்பர் சூப்பர், அடிப்பொலி. சாப்பிட்டீங்களா? செல்லும் ப்ரோ சாப்பிட்டேன் ப்ரோ. நீங்கள் சாப்பிட்டீங்களா? காட்டு கிட்ட காட்டு. நம்ம நம்ம கன்னியாகுமரி ஸ்பெஷல் வந்து இதான் க சக்கை தான். செல்லும் ப்ரோ சாப்பிட்டேன் ப்ரோ, நீங்கள் சாப்பிட்டீங்களா? வணக்கம்டா மாப்பிள்ள, கன்னியாகுமரியிலேருந்து பத்து பேர் இருக்கீங்க மக்களே. ம் ம் இப்போ பத்து, இப்போ நாலு குறைவு அதோ ஐம்பது முப்பது நாற்பது.
நிறைய பேர் வருவாங்க, நிறைய பேர் வருவாங்க. நீங்க கேட்குமா?
ம் நான் பேச கேட்டுட்டே
ஐயோ நினைக்க மாட்டாங்களா?
சுவீரண்ணா அண்ணா பேசல. அப்படியா? வணக்கம் வணக்கம். பார்த்தது போல இருக்கு. அப்படியா? வணக்கம் வணக்கம் வணக்கம். சக்கை கிட்டுமா? வா கிட்டுமே. எத்தனை சக்கை வேணாம்னு சொன்னா அவங்க கேட்டல. கன்னியாகுமரி வந்துடுனா உங்களுக்கு எல்லாருக்கும் ஃப்ரீ தான் கேட்டல. யாருக்கு நீங்கள் பைசா வேண்டாம். கன்னியாகுமரி வந்தால் உங்களுக்கு சக்கை ஃப்ரீ.
ம்
எத்தனை சக்கை வேணாலும் உங்களுக்கு தந்து விடுவேன். நாளைக்கு வரணும், ஓகேவா
ம் வந்துருங்க வந்துருங்க, எல்லாரும் வந்துருங்க.
நண்பா? சக்கை சூப்பர் சக்கை நண்பா, நான் பொய் சொல்லலை கேட்டல. இது கன்னியாகுமரி சக்கையாங்க. ஏற்றம் இந்த உலகத்திலே நல்ல டேஸ்ட் உள்ள சக்கை எங்கள் ஊர் கன்னியாகுமரி சக்கை தான்.
பொய் சொல்லாம உண்மையை சொன்னாங்க.
வாங்க மக்களே வாங்க. அவன் சக்கை இல்லைன்னா சக்கை இல்லைன்னா டைப் வேணும். என்ன வேணாம்? வாங்க வாங்க மங்கை வாங்கம்மா. வணக்கம் வணக்கம் வணக்கம்டா மாப்பிள்ள. கன்னியாகுமரியிலேருந்து மங்கை வந்தாச்சு. பத்தில மக்கள் சக்கைக்கு அழகை பாருங்க மக்கள். பதிலா இந்த உலகத்திலே சக்கைக்கு டேஸ்ட் உள்ள இடம் கன்னியாகுமரி தான் கேட்டாலா. யாரும் எங்க உங்க இடம் தான் பெஸ்ட்டுன்னு நினைச்சாதீங்க, எங்க இடம் தான் பெஸ்ட்டு. வெண்ணிலா ஆ ஆமாம் பத்திலா ஒன்று சக்கானுமா. வாங்க மக்களே வாங்க. ஹீரோ நண்பா வாங்க நண்பா நண்பா. சாக்லேட் ஆமாம் எல்லாம் சக்கை தான் கேட்டல. யாருக்கு எல்லாம் சக்கை வேணும்னு சொல்லி உங்களுக்கு எல்லாம் ஃப்ரீ தான். என்ன கன்னியாகுமரி வந்துருங்க, உங்களுக்கு சக்கை ஃப்ரீ. பத்துலா சக்கைக்கு அழகா பத்துலா. திருப்பூர் ப்ரோ சக்கையாகவும் நல்லா வறுக்க பார்த்து கொடுப்போம்மா. கூலனை கொடுத்து ஏமாத்தாங்க கேட்டியா? கூலனை கொடுத்தா ஏமாந்து வருவேன், வறுக்க சக்கன்னு வாங்கிட்டு வருவேன். வள்ளி அக்கா வணக்கங்க. வணக்கம் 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 தம்பி வணக்கம். சாப்பிட்டா நல்லா இருக்கல அக்கா? நான் நல்லா இருக்கேங்க. நீ வேடி இருக்கிறியா? ஹாய் மக்களை, நீங்கள் ப பதினஞ்சு பேர் பார்த்துட்டு இருக்கிறியா? டக்கு டக்குன்னு லைக் போடுங்க. அப்போ தான் உங்கள் கையில் என்ன நல்லா ரத்த ஓட்டம் உடனே என்ன சக்கத்துனா நல்ல ரத்த ஓட்டம்.
ஆ என்னோட ரத்த ஓட்டம்.
என்ன லைக் போட தான் உங்களுக்கு கையில் நல்ல ரத்த ஓட்டம் எனர்ஜியாக இருக்கு. என்ன வாங்க மக்களே வாங்க வாங்க. என்ன ஷாம் ப்ரோ ஹாய் ப்ரோ வணக்கம் ப்ரோ வணக்கம். நல்லா இருக்கும் ப்ரோ. நீங்கள் எப்படி? காலை ஆறு மணி வா ஆறு மணியா? இஞ்ச மணி மூணாவது நாலு. ஸ்டார்ட் பண்ணக்கூடாதா? வா வா வாங்க. பன் மதியம் பன்னிரெண்டு மணி. அக்காவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. வள்ளி அக்கா வந்து சேனல் மக்களை எல்லாம் அக்கா நம்ம அக்கா நம்ம சோர்ஸில் ஒரு கமெண்ட் போடுங்க அக்கா. வள்ளி அக்கா நம்ம கண்டிப்பாக என்ன ஜாக் ஃப்ரூட் எனக்கு உங்களுக்கு இல்லை நானும் சப்போர்ட் பண்ணுறேன். ஆ சப்போர்ட் பண்ணுங்க அக்கா, கண்டிப்பாக உங்களுக்கு உண்டுன்னா நம்ம அக்கா நம்ம சோர்ஸில் கமெண்ட் இடுங்க. நம்ம பொண்ணுக்கு சரியான வாய் கண்டிப்பாக. சாப்பிட்டேன். சாப்பிட்டீங்களா ப்ரோ? ப்ரோ சாப்பிட்டேன் ப்ரோ. இன்னைக்கு வந்து சிக்கன் கேட்டலா ப்ரோ. சிக்கனை பொரிச்சு கரிச்சு இன்னைக்கு ஒரே தீட்டாங்க கேட்டலா. வாங்க மக்களே நம்ம சாப்பிட்டேன் ப்ரோ சாப்பிட்டேன். வாங்க வள்ளி அக்கா வணக்கம். லைக் இட்டலா? Thank you thank you. Ready பண்ணி வாங்க வாங்க எல்லாரும் தொலைச்சி விடுங்க. மாறி மாறி பதினாறு பேர் இருக்கீங்க மக்களை. பார்த்துலாம் சக்கை அழகுன்னு சொல்லியாச்சுன்னா கன்னியாகுமரியில் பெஸ்ட்டு சக்கை அங்கே வரிக்கா வரிக்கா. Super bro super bro. ஆ வணக்கம் வணக்கம். அது எல்லாம் என்னோட லைவ் டைமிங். அப்படியா? வா உங்க லைவ் டைமிங்கா? வா வா அப்படி சொல்லியதா? ஒரு மொட்டை அடி சொல்லடா கேட்டல. எனக்கு லைவ் நேரம்னு அப்படி சொல்லணும். ஆ வாங்க மக்கள் எங்கள் வீட்டில் வளர்ந்துங்க காய்ச்சிட பார்த்துலா. ம் கொண்டா
வழுதலங்கா சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது.
துளசிக்கு நான் கேரளாவுக்கு போயிட்டு வணக்கம் வணக்கம். நம்மள கேரளாவுக்கு போயிட்டு வந்துட்டு வணக்கம்டா மாப்பிள்ள. கன்னியாகுமரியிலேருந்து கேரளாவுக்கு போயிட்டு சுகானோ வாங்க வாங்க. நீங்கள் தான் சொன்னீங்க ரெடி பண்ணி கொடுக்க. ஆமாம் வாங்க வாங்க ரெடி பண்ணிடுவேண்ணா. சிசு மோளானோ? ஐயோ இது இல்லை, இது நம்மட சேட்டൻ്റെ പിള്ളേരാ കേട്ടോ. லைக் இட்டല്ലേ, thank you thank you. நான் மக்களை வணக்கம்டா மாப்பிள்ள கன்னியாகுமரியிலேருந்து. வாங்க வாங்க கேரளாவுக்கு போயிட்டு சேனல் மக்களை நம்ம சோர்ஸில் எல்லாரும் கமெண்ட் இடுங்க இந்த மக்களை. வாங்க மக்களை. இல்லை ப்ரோ இல்லை ப்ரோ, இது நம்ம அண்ணனுங்க குழந்தைங்க. உங்களை பிடிச்சு கட்டிருக்காதீங்களா? ம் இனிப்போ இங்கே வந்துரு. ஹாய் கேரளான்னு പറയുന്നുണ്ട്. ஒன்பது பேர் இருக்கு. சுவின் ப்ரோ சிங்கிள் பசங்க. அதே சிங்கிள் பசங்க, நாங்க சிங்கிள் பசங்க. அதே அதே அதே. கண்ணாடி எங்க? கண்ணாடி டீசன் போயிருக்காண்ணா. கண்ணாடி டீசன் போயிருக்கான். ஆசின்
நன்றி. கண்ணாடி.
ஆசின் தான் கண்ணாடி. வணக்கம் வணக்கம் அண்ணா. கண்ணாடி காணவில்லை. பேர் என்ன பேர் என்னன்னு கேட்க சொல்லு நீ.
Asmin.
ஓம் பேரு.
My name is Rufani.
ஆமா ரிஃபானி ரிஃபானி அவ பேரு. ஆமா தொண்ணூறு எல்லாம் அப்படிதான் கேட்டாளா, எல்லாம் சிங்கிள் தான். சக்கா சக்கா. அத யூஏ டியூஷன் போகல, வீட்டில் என்ன படிக்கணும்.
எவன் சொன்னா நாங்களும் போவோம்.
எப்போ போயிட்டு இருந்தியா?
இன்னைக்கு கிடையாது, நாளை.
நாங்க இன்னும் கிடையாது.
இன்னைக்கு சண்டே லீவா கேட்டாளா வீடு? ஹாய் சொல்லுங்க அண்ணா ப்ளீஸ். விஜயதீபா ஹாய்மா வணக்கம்டா மாப்பிள்ள. ஹாய் மக்களை, இந்த விஜயதீபா வந்து சேனல் மக்களை எல்லாரும் தொலைச்சி விடுங்க. சூப்பர் சூப்பர்னு சொல்லுന്നുണ്ട്. வணக்கம்டா மாப்பிள்ள கன்னியாகுமரியிலேருந்து சொல்லுന്നുണ്ട്. ஹாய் விஜய் ப்ரோன்னு சொல்லி அவ. விஜய் ப்ரோ ஹாய் ப்ரோ. நமக்கு வந்து ஒரு ஷோர்ட்ஸில் கமெண்ட் போடுங்க. Hi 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 hi. நம்ம எல்லாரும் தொலைச்சி விடுங்க மக்களை, மாறி மாறி தொலைச்சி விடுங்க. ஸ்பேனர் ஹாய் நண்பா வணக்கம் நண்பா வணக்கம்டா மாப்பிள்ள கன்னியாகுமரியில நண்பா. நாங்கள் வந்து சக்க பழம் சாப்பிட்டுருக்கோம் மக்கள். சக்கா சக்கா ஐயா நண்பா நண்பா துளசி உங்ககிட்ட இல்லையா நண்பா? நம்ம ஷோர்ட்ஸில் ஒரு நான் கொடுங்க என்ன அப்படியே கமெண்ட் இடுங்க. புதுசாக வரையில நம்ம ஷோர்ட்ஸில் ஒரு கமெண்ட் இடுங்க. நம்ம லட்சம் ப்ரோ வணக்கம் ப்ரோ வணக்கம் ப்ரோ வணக்கம்டா மாப்பிள்ள கன்னியாகுமரியிலேருந்து வணக்கம்டா மாப்பிள்ள. கொஞ்சம் மாறி முகத்தை காட்டாத, நீ மாத்திரம் காட்டு. நீங்கள் சாப்பிடு பாப்பாவுக்கு கொடுங்க. ஐயோ நான் என்ன பாப்பாவுக்கு கொடுங்க, பாப்பா எல்லாம் வயிறு நிறைஞ்சு நிற்கணும். மக்கா வணக்கம் வணக்கம் மக்கா. பாகுபலி போனீங்களா? நானே மாத்திரை தொட்டில் பாலெல்லாம் கறங்கணும் கேட்டலா.
அப்படியா?
Thank you Anna hi சொன்னதுக்கு thank you மா. தீபா சிஸ்டர் நீங்கள் கண்டிப்பாக நம்ம சோர்ட்ஸ் ஷோர்ட்ஸில் ஒரு கமெண்ட் எடுங்க. நான் வில்லேஜ் மேன் ஹாய்ன்னு പറയുന്നുണ്ട്. ஆமாம் நான் மொத்தம் தின்னு என்ன தின்னுருக்கிறேன் அண்ணா. வணக்கம்டா மாப்பிள்ள கன்னியாகுமரி மக்கா. எஸ் எஸ் நான் போனேன் மக்கா. நீங்கள் போனீங்களா அண்ணா பாகுபலி? நான் போகல, நான் அங்கே மாத்தூர் போனேன். பாலத்தில் வெள்ளம் வரல இல்லை அண்ணா, ஏமாந்து போச்சு.
நாங்கள் வாங்க.
பாகுபலிக்கு நாங்கள்
பாகுபலி பண்ணியா மாத்திட்டு பண்ணிடா.
இல்லை மாற்றம்.
உண்மை ஷோர்ட்ஸ் போட்டிருக்கேன் பார்த்தியா?
பாகுபலிக்கு நாங்கள் போனோம்.
வில்லுகுறி, ஐயோ வில்லுகுறியில தானே வந்தேன் ஐயா. வில்லுகுறி நம்ம உங்க வில்லுகுறி நம்ம எந்த இடத்துல இருக்கு வீடு? உங்க வீடு எங்க இருக்கு சொல்லு கரெக்டா. நாங்க வரமாட்டோம் பரவாயில்ல என்ன அவன் நேரா வந்துருன்னு சொல்லி பயந்துற அங்க ஒன்றும் வர மாட்டேன். சுதாக்கா வணக்கம் வணக்கம் நண்பா. சக்கை சாப்பிட்டுருக்கேன் நண்பா. வாங்க நண்பா வாங்க. மாடை தட்டி வேலையிலையா? அப்படியா? வில்லுகுறியில இருந்து அப்போ இங்க வரணுமா? மணக்கரை ரூட்டு அப்படிதானா? சுதாக்கா உங்களுக்கு லைக் நீங்க கண்டிப்பா வரணுமா? கண்டிப்பா வரேன். என்ன நாளை லீவா? நாளை வரேன். என்ன அப்போ?
காமெடி போடுவீங்களா?
ஆ ஆ
காமெடி போடுவீங்க.
காமெடி பண்ணல.
அப்ப என்ன மாதிரி வீடியோ
மார்த்தாண்டம், நான் மார்த்தாண்டம்.
மாத்தன?
வணக்கண்ட மாப்பிள்ள, கன்னியாகுமரியில இருந்தாமா. அந்த வடக்கு சைடு போகணுமா தெற்கு சைடு வரணுமா?
அம்மா வழியெல்லாம் கேக்குறீங்க.
அண்ணா உங்க நேம் சொல்லுங்க. நம்ம பேரு வந்து சுபின் கேட்டலா? சுபின் கன்னியாகுமரி. பாருங்க என்ன நீங்க எவிடன்னு சொல்லுங்க. நீங்க ஷோர்ட்ஸ் வச்சிருந்தா இந்த சேனல்ல இருந்தா நம்ம ஷோர்ட்ஸ்ல ஒரு கமெண்ட் எடுங்க. என்ன கண்டிப்பா நம்ம துளசி போடு. என்ன பாப்பா யாரு சூப்பரா இருக்காங்க. ஐயோ எங்க அண்ணன் பிள்ளைங்க தான் பாப்பா, எங்க அண்ணன் பிள்ளை பாருங்க. ம் வடக்கு அந்த பாலத்துக்கு பக்கத்துல ஓடியா? வடக்கு தெக்குன்னா தெரியாதா? மலை அந்த பக்கம் மலை இருக்க பக்கம் தான் வடக்கு, நம்ம கடல் இருக்க பக்கம் தெற்கு தெரியாதா? ரயில்வே இருக்க பக்கம் தெற்கு. இதெல்லாம் என்ன பிள்ளைகளா இருக்குதியா? அதை வெட்டு நான் வெட்டு வெட்டு தின்னு, அதே வெட்டு இதை வெட்டி தின்னு. வணக்கம் மாப்பிள்ள வணக்கம். சிமிஸ்டர் பொண்ணுக்கு சரியான வாய். நம்ம ஊர் தான் வில்லுகுறி. வில்லுகுறி
யாருக்கு யாருக்கு?
தங்கக்கா வணக்கம் அக்கா, எப்படி இருக்குதியா? நல்லா இருக்கேன் அக்கா. வாங்க வாங்க தங்கக்கா வாங்க. சுதாக்கா பாப்பா நல்லா இருக்குதுடா. டீ குடிச்சலா? எல்லாம் டீ குடிச்சான் அக்கா. நீங்க குடிச்சலா அக்கா? நான் ஹாய் மக்களே, நம்ம நாமும் வளர்ந்து சாதிப்போம். அவங்களும் சேனல் மக்களே எல்லாரும் துளசி கொடுக்கணும். லட்சம் ப்ரோ சேனல் வாங்க மக்களே. லைக் போட்டியலா? தேங்க்யூண்ணா. பேயங்குழி, ஓ ஐயா பேயங்குழி ரோட்டா? ஓ வா அப்படியா? மாடு தட்டி ரோடா? அப்படியா? ஓகேம்மா, கண்டிப்பா ஒரு நாள் வரலாம். என்ன சக்கா சக்கை சாப்பிட்றீங்க கேட்டலா? பாப்பா பேர் என்னன்னு சொல்லு அக்கா. வேணா சொல்லு பாப்பா பேர் சொல்லு. பாப்பா நின்ற பேர் போறேன்.
My name is Rifani.
My name is Rifani. கண்டிப்பா கண்டிப்பாம்மா. வர வர என்ன சக்கன்னு வேணுமா எனக்கு? ஓ பலாப்பழம். ஓ பலாப்பழம் சொல்லணும் இல்ல, நம்ம சக்கை சக்கன்னு சொல்லலாம். ஹாய் மக்களே, இந்த ரெயின் ராஜ் வந்து சேனல் மக்களே, அவங்களும் எல்லாரும் ஒரு துளசி கொடுங்க. என்ன மக்களே, மாறி மாறி கொடுங்க. இருபத்தொன்னு பேர் இருக்குது மக்களே. வாங்க மக்களே, உங்களுக்கு கையில் நல்ல ரத்த ஓட்டம் ஓடணும்னா எனக்கு ஒரு லைக் போட்டால் அவங்க விரல்ல எல்லாம் நல்ல ரத்த ஓட்டம் ஓடணும். நீங்கள் பார்த்துருக்கீங்க நம்ம ஆளு எல்லாம் அதான் ரத்தம் கையில் நல்ல ரத்த ஓட்டம்.
ரத்தமே சக்தி.
ரிப்ளை சொன்ன குட்டி சாப்பிட்டியான்னு? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் இல்லை.
இப்படி ஒரு பாயிண்ட் சொல்லுங்க, டெய்லி சக்கை சாப்பிட்டா நல்லது உடம்புக்கு அப்படி சொல்லுங்க.
டெய்லி சக்கை சாப்பிட்டா நல்லதான் எங்கள் பிள்ளைய சொல்லியாரு. டெய்லி சக்கை சாப்பிட்டா ரம்பூட்டாக்குட்டான். ஓகே பா, ஓகே பாப்பான்னு சொல்ல அக்கா வாங்க அக்கா வணக்கம்.
ரொம்ப
ரம்புட்டான் எல்லாம் தீந்துமா? தீந்து சீசன் தீந்து இல்ல. ரம்புட்டான் வேணும் உங்களுக்கு. கருணாகரன் வணக்கண்டா மாப்பிள்ள, கன்னியாகுமரியில இந்த கருணாகரன் வந்து மக்களை வாங்க. லட்சம் ப்ரோ சேனல் மக்களை வாங்க மக்களை வாங்க வாங்க. வணக்கம் லட்சம் ப்ரோ. நம்ம ஷோர்ட்ஸில் ஒரு கமெண்ட் போட்டு விடுங்க ப்ரோ. நான் வந்து அன்னை பார்த்தேன், நீங்க எல்லாம் நம்ம லைவ் வாரியா, நான் உங்க லைவுக்கெல்லாம் வரவே முடியல. சாரிப்பா, நான் கண்டிப்பா வருவேன். ஆ ரம்புட்டான் ஒரு செடி செடி வாங்கி தரட்டா உனக்கு? நானூற்றி ஐம்பது ரூபா, ரெண்டு வருஷத்துல காய்க்கும். வாங்க மக்களே, பதினேழு பத்தொன்பது இருக்கு மக்களே வாங்க. அதை பற்றி மக்களே
கிடப்பாங்க.
உங்க அப்பையை கொடுங்க.
உங்க அப்பாக்கா?
உங்க அப்பை கூடுங்க.
நான் போய் கை கழுவிட்டு வரேன்.
ம் வேண்டாம். ஆமா நம்ம வீடு தான், தெரியாதா உங்களுக்கு? பெரிய அப்படியா செடி இருக்காமா? சீசன் தீந்துமா கேட்டியா? நீ கே நீ உனக்கு வீடும் தெரியாதல்ல, கொஞ்சம் கொண்டு தந்திருப்பேன். இதெல்லாம் தீந்து நம்ம தோட்டத்துல எல்லாம் பறிச்சு விலையை கொடுத்தோமா, அப்படியே பறிச்சுட்டு போயிட்டா. அப்புறம் கொஞ்சம் பேர் நமக்கு தந்தது தானே ஒன்று ரெண்டு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்தேன். நம்ம வீடு தான் இது. சரி அண்ணா. ஓய் ஹாய் சோமனா சிஸ்டர் வாங்கம்மா. வணக்கம் வணக்கம் வணக்கம்டா மாப்பிள்ள கன்னியாகுமரியில. ஹாய்மா ஹாய். சக்கரை ம் எவ்வளோ தின்னாலும் கொதி தெரியல, எவ்வளோ தின்னாலும் தின்னுட்டே இருக்கலாம் போல இருக்கு. கேட்டல சக்கை.
லைக் லைக் கிட்டியாளா? தேங்க்யூண்ணா, thank you. இது இது யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? பாம்போல இருக்கா. படிப்பில் ஒன்றா நம்பர், நல்ல படிப்பா. ஹாய் பாப்பா குட்டின்னு இல்லையா? ஹாய் ஜில்.
ஹாய்.
இது நான் யாரு? நான் யாருன்னு தெரியல.
எங்க சித்தப்பா.
ஐயோ, சித்தப்பா எப்படி இருக்கீங்க? நல்லா இருங்க அக்கா. கொரியர் பண்ணுங்கன்னு தெரியாக்கா. நீங்கள் கண்டிப்பாக நான் வந்து இங்கே வருவீங்கன்னா தாரேன். நாளை வாருங்க தாரேன். இஷ்டம் போல தந்துவிடுவேன் உங்களுக்கு. அஞ்சு சக்கை ஃப்ரீயாக தந்துவிடுவேன். நீங்கள் டெய்லி நாளை வந்தீங்கன்னா எத்தனை சக்கை வேணாலும் தந்துவிடுவேன். அஞ்சு ஆறு ஏழு உங்களுக்கு எவ்வளோ சக்கை கொண்டு போக முடியுமோ. க்யூட்டுன்னு சொல்லியா? Thank you thank you தேங்க்யூண்ணா. எத்தனை சக்கை வேணாலும் உங்களுக்கு ஃப்ரீ தான். வந்தா நாகர்கோவில் வந்தீங்கன்னா உங்களுக்கு சக்கை நாகர்கோவில் வர சக்கை கொண்டு தரேன். அஞ்சு சக்கை வர ஒரு ஒரு ஆளுக்கும் ஃப்ரீ. வாங்க. கொரியர் பண்ணுங்களான்னு தெரியாதக்கா. வணக்கண்டா மாப்பிள்ள, கன்னியாகுமரியிலேருந்து. வெற்றிவேல் ஹாய் ப்ரோ, வாங்க. வெற்றிவேல் ஹாய்மா, வணக்கம் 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 வணக்கம். சுவாச சிஸ்டர் ஹாய்மா, வணக்கம்.
ஸ்வீட் எடுங்க கொண்டாடுங்க.
சரண் ப்ரோ அண்ணா உங்கள்
நான் வந்துட்டேன் ஸ்வீட் கொண்டு. சித்தப்பா ஸ்வீட் எடுங்க கொண்டாடுங்க.
இது நம்ம அண்ணன் பாப்பா ப்ரோ, அண்ணன் பாப்பா ப்ரோ. ஸ்வீட் எடுங்க, ஸ்வீட் எடுங்க, கொண்டாடுங்க.
ஸ்வீட் எடுங்க கொண்டாடுங்க.
வாகுவலியை கொண்டாடுங்க. கொஞ்சம் பிறந்த நாளா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெற்றி வேல் வந்து சேனல் நீங்கள் சேனலாமா? நம்ம சொல் சொல்ல கமெண்ட் போடுங்க என்னம்மா.
சாக்லேட்
ஹாய் ஹாய், வணக்கம் வணக்கம். நம்ம இல்லை ப்ரோ, இல்லை ப்ரோ, இல்லை நம்ம அண்ணன் குழந்தைங்க இவங்க.
காட்டுங்க சித்தப்பா.
ஹாய் சிஸ்டர், கோட்டை சிஸ்டர், வா வா வா, வணக்கம் வணக்கம். வெற்றிவேல் நம்மளோட ஷோர்ட்ஸில் ஒரு கமெண்ட் எடுங்க. நான் நான் கன்னியாகுமரி, நான் பாருங்க என்ன கன்னியாகுமரி கம இது அது நம்மளோட அண்ணன் குழந்தைங்கள், குழந்தா குழந்தா அண்ணன் குழந்தா சேട്ടൻ്റെ കുളന്ത അറിയാമോ? ചേട്ടൻ്റെ കുഞ്ഞുങ്ങൾ. சூப்பர் அண்ணா, சூப்பர். வெற்றிவேல் நம்ம ஷோர்ட்ஸில் ஒரு கமெண்ட் போடுங்க என்ன. அப்புறம் வந்துட்டு நம்ம கமெண்ட் போட்டிருக்கோம் எல்லாம் சேனல் என்ன, எல்லாரும் நீங்கள் தொலைச்சி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களும் தருவாங்க என்ன. அமைதியான ஹாய் ஹாய் ப்ரோ, வாங்க ப்ரோ, வணக்கம். கன்னியாகுமரியில் எந்த ஊரு? கன்னியாகுமரி வில்லியூர். வில்லியூர் தெரியுமா? வில்லியூரி இல்லை வரிக்க சக்கையானுங்கள். லக்ஷம் ப்ரோ ப்ரோ சாப்பிட்டியாடா ப்ரோ? என்ன சாப்பிட்டியா? டுகுதார் இப்போ போடட்டா? டுகுதார் போட்டா? டுகுதார் போடுமா? அக்கா வணக்கம் வணக்கம் வணக்கம். மக்களை இப்போ இருங்க, இப்போ டூதர் போடி பாருங்க. நான் ஓகே, ஒரு செகண்ட் சாரி, இப்போ இருங்க ஒரு second. Cute little ஆ okay okay என்னங்க பாப்பா அண்ணன் பிள்ளைங்க ஒரு மினிட்டு சாரி, இப்போ இருங்க, நான் ஒரு ஒரு மினிட்ல டுகுதர் பொடி.
சரியா?